வணக்கம் உறவுகளே, இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். எமது வட்டக்கச்சி மக்கள் ஒன்றியம் ஐக்கிய ராச்சியம் VPU UK அமைப்பின் யூடியூப் சேனல் ஒன்றை ஆரம்பித்துள்ளோம். எமது வட்டக்கச்சி மக்கள் ஒன்றியத்தின் அறிமுக விழாவும் மருத நிலத்து மாண்பு இசை என்னும் இறுவட்டு வெளியீடும் சிறந்த கலைஞர்களை கௌரவிக்கும் நிகழ்வும் கடந்த 6/12/2025 அன்று கிளிநொச்சியில் மிகச் சிறப்பாக நடந்தேறியது. வருகின்ற 3ஆம் திகதி ஜனவரி மாதம் 2026இல் எமது இறுவட்டில் உருவாகிய வரவேற்பு நடன பாடலினை யூடியூப் சேனலினூடாக வெளியீடு செய்கின்றோம். அதனைத் தொடர்ந்து மற்றைய பாடல்களும் எமது நிகழ்வின் முழுமையான காணொளிகளும் பதிவேற்றம் செய்ய உள்ளோம். எமது ஒன்றியத்தின் நோக்கமானது, எம்மால் ஆரம்பித்த இந்த அமைப்பு இன்று ஒரு லாபம் நோக்கமற்ற மக்கள் சிந்தனையை மையமாக கொண்ட சேவை கழகமாக திகழ்கிறது. அதன் பிரதான நோக்கங்களாக கல்வி மேம்பாடும் அதற்கான வாய்ப்பு வசதிகளை அளித்தலும், அத்துடன் வறுமையை தடுத்தலும் ஒழித்தலும், அதற்கான வழங்கல் சேவைகளை அளித்தல் இவ்வாறாக கட்டமைக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் போரினால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு கல்வி ஆதரவு, மானியங்கள் வழங்கி விவசாயத்தை ஊக்குவித்தல், விவசாய உபகரணங்கள் வழங்குதல், புலம் பெயர்ந்தவர்களிடம் வரும் உதவிகளை முறையான திட்டமிடலின் கீழ் பயன்படுத்துதல், இளந்தலைமுறையினரின் திறமைகளை வளர்த்தெடுக்கும் நிகழ்வுகளை நடத்துதல், பயனற்று கிடக்கும் காணிகளை குத்தகை அடிப்படையில் கையாண்டு வீட்டுத் தோட்ட அமைப்பு போன்ற புதுமை முயற்சிகள் மேற்கொள்ளுதல், ஆண்டுதோறும் சிறந்த கலைஞர்களை கௌரவித்தல் போன்றனவற்றை கையாள உள்ளோம். உறவுகளே, உங்கள் ஆதரவினை வழங்கி எமது ஒன்றியத்தின் நல்ல நோக்கத்தினை கருத்தில் கொண்டு நீங்களும் இணைந்து செயற்பட வேண்டும் என வேண்டுகின்றேன். வட்டக்கச்சி மக்கள் ஒன்றியம் ஐக்கிய ராச்சியம் VPU UK பிரித்தானியாவில் பதிவு செய்யப்பட்டுள்ளது என்பதை அறியத் தருகின்றோம். நான் தலைவர், நிறுவனர், வழக்கறிஞர் SN Kunaraja, Vaddakkachchi மக்கள் ஒன்றியம் ஐக்கிய ராச்சியம் VPU UK. நன்றி, வணக்கம்.